ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இவ ஏதோ பாலத்தெல்லாம் காட்டுறா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, அது நான் என் ஊருக்கு போயிட்டுருக்கேங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கேங்க. அந்த மேட்டுப்பாளையத்தில் இருக்கும் பார்த்தீங்களா பழைய பாலம், அதுதாங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா பிளாக் தண்டர் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க அந்த இடங்க. இது அந்த ரயில்வே கேட்டெல்லாம் தாண்டி போகிறதுங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுங்க ஊருக்கு போகணும் அப்படின்னா குன்னூர்லேருந்து ஊருக்கு போவோம், எங்கள் சொந்த ஊருக்கு. அங்கே போகணுன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வருஷத்தில் ஒரு தடவை ஆனுவல் லீவுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க எங்கள் அம்மா. அந்த காட்டேரி, அப்புறம் வந்து பர்லியாறு, இந்த பாக்குத்தோப்பு தாண்டுனாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு 10-15 நாளைக்கு ஜாலியாக இருக்கலாம்டா அப்படின்னு ஃபீல் பண்ணுவோங்க. ஆனால் ரிட்டன் திரும்பி வரும்போது இந்த பாக்குத்தோப்பு தாண்டும் போது ஐயோ மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போகணுமா அப்படின்னு யோசனையாக இருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாக்குத்தோப்பை தாண்டினோன்னே தான் அவ்வளோ அலாதியான சந்தோஷங்க. எங்கள் ஊருக்கு போகணுன்னா 14 ஹேர்பின் பெண்டு தாண்டி தான் போகணுங்க. ரொம்ப நல்லா அழகான ஊருங்க. நிறையா பேர் வந்திருப்பீங்க ஊட்டி குன்னூருக்கு. ஆனால் நாங்கள் இதே ஊரில் பிறந்து வளர்ந்ததுனாலே என்னமோங்க அவ்வளோ இதாக எங்களுக்கு தோணவே இல்லை. ஆனால் இப்போ மற்றவங்களாம் சொல்கிறத வச்சு தான் தெரியுது, ஓ நம்ம ஊர் நல்லா அழகான பிரம்மாண்டமான ஊர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது டூரிஸ்ட்டு வர ஊர் தானேங்க, அதனால் எங்களுக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது. நாங்கள் சிம்ஸ் பார்க்கெலாம் போனால் எல்லோரும் அவ்வளோ இதாக பார்ப்பாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த இதாக தெரிஞ்சதே இல்லைங்க. ஏன்னா நாங்கள் அதே ஊரில் பிறந்து வளர்ந்ததுனால. இப்போ தான் எனக்கு தோணுது, ஓ நம்ம ஊர் ரொம்ப அழகான ஊர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பர்லியாரை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் எனக்கு நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் போயிட்டு வருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நினைவுகளெல்லாம் வந்துச்சுங்க. எங்கள் ஊர் எப்போவுமேங்க திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு மழை வர மாதிரி இருக்கும். நல்லா வெயில் அடிச்சிச்சுங்க. போகும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், வீடியோலேயே அப்படியே திடீர்னு இருட்டு கட்டிட்டு வருதுங்க. வெயில் அடிக்கிற மாதிரியே இருக்கும், நல்லா மழை வருங்க. அங்கங்கே நிறைய ஃபால்ஸ் இருக்குங்க. நீங்கள் கார்லலாம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா நின்று பார்க்கலாங்க. அப்புறம் காட்டேரி பார்க் இருக்குங்க, அங்கேயும் பார்த்துட்டு போகலாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் தாங்க சிம்ஸ் பார்க் இருக்குது, லேம்ஸ் ராக் இருக்குது, டால்ஃபின் ஹவுஸ் இருக்குது. நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க. எனக்கு இந்த காட்டேரி வந்தோடனே ரொம்ப சந்தோஷம் ஆயிருங்க. ஏன்னா அடுத்த ஸ்டாப் வந்து நாங்கள் இறங்க போகிறோம் பார்த்தீங்களா, அதனாலங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க சொந்த ஊர் ரொம்ப சந்தோஷமாக பெருசாக தான் இருக்கும் பார்த்தீங்களா. நான் பஸ்ஸில் தாங்க போயிட்டுருக்கேன். போகும்போது தாங்க இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். அப்படியே சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு போனேங்க. இது காட்டேரி பார்க்குங்க. இங்கேயும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வருங்க அப்பப்போ. ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு. கண்டிப்பாக நீங்கள் குன்னூர் ஊட்டி வந்தீங்கன்னா சுற்றி பார்க்குறக்கு நிறைய இடங்கள் இருக்குது. கண்டிப்பாக போய் பிள்ளைகளுக்கெல்லாம் காட்டுங்க. இது வந்து மலைகளின் அரசு இல்லைங்களா. ஓகேங்க, காட்டேரிக்கு அப்புறம் நான் இறங்குற ஸ்டாப் குன்னூர் வந்துருங்க. நான் இறங்க போகிறேங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்ங்க.